செம்மணி மனித புதைகுழிக்கு நீதி கோரி எதிர் 29ஆம் தேதி ஒரு கையெழுத்து போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட அதில் வந்து தமிழ் தேசிய பரப்பில் பயணிக்கின்ற கட்சிகள் சேர்ந்து இந்த போராட்டம் முன்னெடுப்பதாகவும் தெரிவித்திருக்கிறார்கள். அதில் தாங்களும் ஒரு தமிழ் தேசிய பரப்பில் பயணிக்கின்ற கட்சிகள் என்ற அடிப்படையில் தங்களுடைய பங்களிப்பு எவ்வாறு இருக்கிறது?
நானும் பத்திரிகைகள் ஊடகங்கள் வாயிலாக ஒரு விடயத்தை கேள்விப்பட்டேன். நேற்று சில கட்சிகள் தங்களை தமிழ் தேசிய பரப்பில் இயங்குவதாக சொல்லிக் கொள்ளுகின்ற கட்சிகள் டில்கோ விருந்தினர் விடுதியிலே அல்லது வேறு எங்கேயோ தெரியவில்லை சந்தித்ததாக கேள்விப்பட்டிருக்கிறேன். ஆனால் இந்த கூட்டம் தொடர்பான அழைப்பு எதுவுமே தமிழ் மக்கள் கூட்டணிக்காக விடப்படவில்லை. இந்த விடயத்தை நான் எங்களுடைய கட்சியினுடைய செயலாளர் நாயகத்துடன் பேசுகின்ற பொழுதும் அவரும் தனக்கும் இத்தகைய அழைப்பையும் இவர்கள் வழங்கவில்லை என்ற விடயத்தை சொல்லியிருக்கின்றார்கள். ஆகவே அவர்களைப் போன்று தமிழ் தேசிய பரப்பிலே நாங்கள் இயங்குவதில்லை என்ற வேறுபாட்டை அவர்கள் அறிந்து எங்களோடு பேசாமல் அவர்கள் தவிர்த்திருக்கக்கூடும். ஆனால் ஒரு விடயத்தை நாங்கள் இதில் சுட்டிக்காட்ட வேண்டும். செம்மணி புதைகுழி அகழ்வு தொடர்பான வழக்குகளிலே தொடர்ச்சியாக நல்லூர் பிரதேச சபையின் சார்பிலே நான் பங்கு பற்றி கொண்டிருக்கின்றேன். அதே போன்று செம்மணி தொடர்பான கரிசனை எங்கள் எல்லோருக்கும் இருக்கின்றது. அந்த வகையிலே செம்மணி பகுதியிலே புதைக்கப்பட்டவர்களுடைய உண்மை நிலையை கண்டறியப்பட வேண்டியதும் அதற்கு பொறுப்பானவர்கள் சட்டத்தின் முன் நிறுத்தப்பட வேண்டியதும் காலத்தின் கட்டாயம். பெரும்பாலும் சொல்லப்படுகின்றது 2096ஆம் ஆண்டிலிருந்து 2001ஆம் ஆண்டு காலப்பகுதி வரையான காலப்பகுதியில் இந்த கொலைகள் யாழ்ப்பாணத்திலே காணாமலாக்கப்பட்டவர்கள் இந்த செம்மணி பகுதியிலே புதைக்கப்பட்டிருக்கலாம் என்று. ஆகவே இந்த எலும்புக்கூடுகள் தொடர்பான விசாரணைகள் சுயாதீனமாக நடத்தப்பட வேண்டும். அதிலே குறிப்பாக இன்று தங்களை தமிழ் தேசிய கட்சிகள் என்று சொல்லுகின்ற பல கட்சிகள் கூட அந்த காலப்பகுதியிலே இராணுவத்தோடு சேர்ந்து துணைக்குழுக்களாக இயங்கிய கட்சிகள் என்பது உங்கள் எல்லோருக்கும் தெரியும். நேற்றைய தினம் கூடிய பல கட்சிகள் அந்த காலப்பகுதியிலே 95இலிருந்து 2001 வரை இராணுவ துணைக்குழுவோடு இருந்தவர்கள். ஆகவே அவர்கள் முன்னெடுக்கின்ற விடயங்கள் எவ்வளவு தூரம் நியாயமாக சுயாதீனமாக இருக்குமோ எனக்கு தெரியாது. அதை மக்கள் முடிவெடுக்க வேண்டும். ஆனால் நிச்சயமாக எந்தவித தலையீடுமற்ற சர்வதேச விசாரணை பொறிமுறை ஒன்று இந்த செம்மணி புதைகுழி தொடர்பிலே ஏற்படுத்தப்பட வேண்டும் என்பது என்னுடைய நிலப்பாடாக இருக்கிறது. அது தொடர்பாக மக்களையும் நாங்கள் விழிப்போடு வைத்திருக்க வேண்டும். சர்வதேச சமூகத்தையும் இந்த விடயத்திலே அக்கறையோடு செயற்படுத்துவதற்கு அவர்களை நாங்கள் தூண்ட வேண்டும். அந்த வகையிலே செம்மணி புதைகுழி தொடர்பிலே மக்கள் மயப்படுத்தப்பட்ட அரசியல் கட்சிகள், தமிழ் தேசியம் என்று இன்றைக்கு சொல்லிக் கொண்டிருக்கிற அரசியல் கட்சிகளை மட்டும் நாங்கள் நம்ப முடியாது. ஏனென்றால் நேற்று கூடிய பலரும் சில வேளைகளிலே பொறுப்பாளிகளாக இந்த செம்மணி புதைகுழி விவகாரத்திலே ஆக்கப்படக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதாலே இதை மக்கள் மயப்படுத்தப்பட்ட ஒரு விடயமாக முன்னெடுத்து செல்லப்பட வேண்டும் என்பது என்னுடைய கருத்தாக இருக்கிறது.
எதிர்வரும் சனிக்கிழமை காணாமலாக்கப்பட்டவர்கள் தினத்தை முன்னிட்டு காணாமலாக்கப்பட்டவர்களால் ஒரு போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட இருக்கிறது. அந்த போராட்டத்தில் தங்களுடைய பங்களிப்பு எவ்வாறு இருக்கிறது?
நிச்சயமாக அந்த போராட்டத்துக்கு நாங்கள் முழுமையான ஆதரவையும் பங்களிப்பையும் நாங்கள் வெளிப்படுத்தி நிற்போம். அதற்காக நாங்கள் எங்களுடைய தமிழ் மக்களையும் நாங்கள் உரிமையோடு கோருகிறோம். அந்த போராட்டத்திலே பங்கு பெற்றுமாறு நாங்கள் உறுதியாக நாங்கள் கோருகின்றோம்.
தென்னிலங்கையில் இப்போ பேசுபொருளாக இருக்கின்ற ரணில் விக்ரமசிங்க கைது செய்யப்பட்டுள்ள ஒரு விடயம் வந்து உள்ளக விசாரணைகளை நியாயப்படுத்துகிற அல்லது உள்ள விசாரணைகள் மூலம் நாங்கள் வந்து நீதியை பெற்றுக் கொடுக்கலாம் என்கின்ற ஒரு மாயையை ஏற்படுத்தும் விதமாக இருப்பதாக வந்து ஒரு கருத்து நிலவுகிறது. இந்த கைது நடவடிக்கை நீங்கள் எவ்வாறு பார்க்கிறீர்கள்?
இல்லை, இந்த கைதையும் நான் உள்ளக பொறிமுறையையும் நான் ஒன்றாக பார்க்கவில்லை. நாங்கள் உள்ளக பொறிமுறை தொடர்பாக சொல்லுகின்ற விடயம் வேறு, இந்த கைதுகள் என்பது வேறு. ரணில் விக்ரமசிங்க மற்றும் ஐக்கிய தேசிய கட்சி தொடர்பில் ஜேவிபிக்கு பல்வேறு முன்கற்பிதங்கள் அல்லது முன்விரோதங்கள் இருக்கிறது உங்கள் எல்லோருக்கும் தெரியும். ஜேவிபி ஏற்கனவே பட்டலந்த படுகொலைக்கு ரணில் நேரடியாக தொடர்புடையவர் என்று குற்றச்சாட்டுகின்ற நிலையில் அவை தொடர்பான விசாரணைகளை முன்னெடுக்க முடியாத நிலையில், அதே போன்று 2023 ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதியாக வந்த பின்னர் இந்த ஆர்ப்பாட்டக்காரர்களை அடக்கிய விதம் தொடர்பிலும் ரணில் விக்ரமசிங்கவுக்கு எதிரான ஒரு மனநிலை ஜேவிபி ஆட்சியாளர்களுக்கு இருப்பது உங்கள் எல்லோருக்கும் தெரியும். ஆனால் இதிலே நாங்கள் பார்க்கக்கூடிய ஒரு விடயம் இருக்கிறது. ரணில் விக்ரமசிங்க மீது சுமத்தப்படக்கூடிய பல்வேறு குற்றச்சாட்டுகள் இருக்கின்றன. குறிப்பாக மிகப்பெரிய மோசடி என்று கருதப்படுகின்ற பிணை முறி தொடர்பான விவகாரங்கள் கூட இருக்கின்ற நிலையிலே அதை விடுத்து ஒரு சில்லறைத்தனமான ஒரு குற்றச்சாட்டு தான் இப்பொழுது ரணில் மீது முன்வைக்கப்பட்டிருக்கிறது. அதாவது அவரை ஒன்றில் அவரை பழிவாங்க வேண்டும் என்ற நிலையில் செய்யப்பட்டிருக்கலாம், அல்லது தங்களுடைய வீழ்ந்து வருகின்ற செல்வாக்கை நிலைநிறுத்துவதற்காக உப்புச்சப்பில்லாத ஒரு குற்றச்சாட்டிலே ஒரு தலைவரை அவர்கள் கைது செய்திருக்கிறார்களா?
என்கின்ற ஐயமும் மக்கள் மத்தியிலே இருக்கிறது. JVP அரசாங்கத்தினுடைய செல்வாக்கு உங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும். அவர்களால் வழங்கப்பட்ட எந்த ஒரு வாக்குறுதிகளும் பொருளாதாரத்தை நிமிர்த்துவதற்காக நிறைவேற்றப்படவில்லை என்கின்ற ஆதங்கம், செல்வாக்கு அவர்களுக்கு சரிந்து வருகின்ற நிலைமை, இவற்றையெல்லாம் சீர்தூக்கி பார்க்கின்ற பொழுது ரணில் விக்ரமசிங்க ஒரு உப்புச்சப்பட்ட விதமாக கைது செய்யப்பட்டமை, தாங்களும் ஏதோ ஊழலை ஒழிப்பதற்காக நடவடிக்கை எடுக்கின்றோம் என்று காட்டுவதற்காக உண்மையான பல ஊழல்வாதிகள், மிகப்பெரிய மோசடிகாரர்கள் அல்லது ராஜபக்சக்கள் இந்த நாட்டை மோசடி செய்தார்கள் அல்ல கொள்ளையடித்தார்கள் என்று சொல்லி அவர்களுக்கு எதிராக மக்களை அணிதிரட்டி போராட்டத்தின் ஊடாக அவர்களை ஆட்சியிலிருந்து விலத்திய பின்னும் இன்று வரை அவர்கள் மீது எத்தகைய ஒரு நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. ஆகவே இவற்றை பார்க்கின்ற பொழுது ரணில் விக்ரமசிங்கவுக்கு எதிராக எடுக்கப்பட்ட நடவடிக்கை ஒரு கண்துடைப்பு நடவடிக்கையாக இருக்கலாம். அதே நேரம் ரணில் இதற்கு இலக்கு வைக்கப்பட்டதற்கான காரணம் ரணில் மீது ஏற்கனவே இருக்கக்கூடிய காழ்ப்புணர்ச்சியாகவும் இருக்கலாம் என்பது என்னுடைய கருத்தாக இருக்கிறது. எது எவ்வாறாக இருந்தாலும், எத்தகைய தலைவர்களாக இருந்தாலும் அவர்கள் தண்டிக்கப்பட வேண்டியவர்கள், அதிலே மாற்று கருத்துக்கிடமில்லை. ஆனால் எங்களுடைய விவகாரம் என்பது வேறு. தமிழ் மக்கள் இதுவரை சொல்லி வருகின்ற குற்றச்சாட்டுகள் என்பது பாரதூரமானவை. ஒரு இன அழிப்பு தொடர்பான விசாரணையே தமிழ் மக்கள் நீண்ட காலமாக கோரிக்கொண்டு இருக்கின்றோம். அவை தொடர்பிலே இந்த ஆட்சியாளர்கள் எந்த விதத்திலும் செவிசாய்க்கப் போவதும் இல்லை, கருத்தில் எடுக்கப் போவதும் இல்லை என்பதுதான் துரதிருஷ்டவசமான ஒரு விடயம்.
சொல்லி ஒரு சில தரப்புகள் குற்றம் சாட்டினோம். இது தொடர்பாக உங்களுடைய நிலைப்பாடு ஒரு விளையாட்டு வீரனாகவோ ஒரு கட்சி பிரதிநிதியாகவோ?
இல்லை, யாழ்ப்பாணம் மண்டதீவு பகுதியிலே சர்வதேச கிரிக்கெட் மைதானம் உருவாக்கப்பட வேண்டும் என்பது வடக்கு மாகாண சபை இயங்கிய காலத்திலே கூட எடுக்கப்பட்டு இடம் ஒதுக்கப்பட்ட ஒரு விவகாரம். நான் நினைக்கிறேன் 2018க்கு முன்னமே மண்டதீவு பகுதி தேர்ந்தெடுக்கப்பட்டு விட்டது. பல்வேறு நொண்டிச்சாட்டுகளை சொல்லி தென்னிலங்கையில் இருக்கக்கூடிய இலங்கை கிரிக்கெட் சபையாகவும் இருக்கலாம், அரசியல்வாதிகளாகவும் இருக்கலாம், மண்டதீவிலே கிரிக்கெட் மைதானத்தை அமைப்பதை அவர்கள் தவிர்த்து கொண்டே வந்தார்கள். உங்களுக்கு ஒரு விடயத்தை சொல்ல வேண்டும். ஒரு விளையாட்டு வீரனாக, அதுவும் ஒரு கிரிக்கெட் வீரனாக என்னுடைய தனிப்பட்ட கருத்து வடபுலத்திலே அல்லது யாழ்ப்பாணத்திலாக இருக்கலாம், கட்டாயமாக ஒரு சர்வதேச கிரிக்கெட் மைதானம் உருவாக்கப்பட வேண்டும். சர்வதேச தரத்திலான கிரிக்கெட் மைதானங்கள் இங்கு உருவாக்கப்பட வேண்டும். அது ரெண்டு விதமான நன்மைகளை உருவாக்கும். ஒன்று, எங்களுடைய கிரிக்கெட் தரத்தை சர்வதேச அளவுக்கு கொண்டு செல்வதற்கு மிகுந்த உதவியாக இருக்கும். நாங்கள் சர்வதேச மைதானங்களிலே எங்களுடைய வீரர்களை விளையாடுவதற்கான அனுபவத்தையும் வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி கொடுப்பதாக ஒன்று அமையும். அந்த மைதானத்தோடு சேர்ந்து ஒரு சர்வதேச தரத்திலான கிரிக்கெட் அகாடமி ஒன்றையும் நிறுவுவது கட்டாய தேவையாக இருக்கும். இதை நான் யாழ் மாவட்ட கிரிக்கெட் சங்கத்தின் தலைவராக இருந்த காலத்தில் கூட நான் பல தடவைகள் இந்த முயற்சியை எடுத்திருந்தேன். கிரிக்கெட் போர்ட், இலங்கை கிரிக்கெட் போர்ட்டோடும் சேர்ந்து நாங்கள் இது தொடர்பாக கதைத்திருந்தோம். ஆனால் இலங்கை கிரிக்கெட் போர்ட்டினுடைய அசமந்த போக்கின் காரணமாக மண்டதீவு பகுதி தேர்ந்தெடுக்கப்பட்ட பின்னர் கூட அந்த கிரிக்கெட் மைதானத்தை செய்வதற்கான எந்தகைய முன்னெடுப்புகளையும் அவர்கள் செய்யவில்லை, கடத்தி கொண்டே வந்தார்கள். இரண்டாவது நன்மை, ஒரு சர்வதேச கிரிக்கெட் மைதானம் இங்கு வருகின்ற பொழுது பொருளாதாரம் இங்கு உயர்வடைவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. சர்வதேச துடுப்பாட்ட வீரர்கள் இங்கு வருவார்கள், சர்வதேச உலகெங்கிலிருந்து ரசிகர்கள் வருவார்கள். அவர்கள் வருகின்ற ரசிகர்கள் இங்கே இருக்கக்கூடிய ஹோட்டலில் தங்குவார்கள், இங்கே இருக்கக்கூடிய மக்களுடைய கடைகளுக்கு செல்வார்கள். ஆகவே இங்கே இருக்கக்கூடிய மக்களுடைய கடைகளிலே வியாபாரம் நடக்கும், விடுதிகளிலே வெளிநாட்டு பயணிகளுடைய வருகைகள் அதிகரிக்கும். ஆகவே உள்ளூர் எங்களுடைய மக்களுடைய பொருளாதாரத்தை கட்டியெழுப்புவதற்கான ஒரு சந்தர்ப்பமாகவும் இந்த சர்வதேச மைதானங்களினுடைய வருகை என்பது அமையும். ஆகவே அந்த வகையிலே சர்வதேச மைதானம் கட்டாயமாக வர வேண்டும் வடபுலத்திலே, அதிலே மாற்றுக்கிறதுக்கு இடமில்லை. எங்களுக்குள்ளே ஒரு பழக்கம் ஒன்று இப்பொழுது வந்து கொண்டிருக்கிறது. எதற்கெடுத்தாலும் எந்த அபிவிருத்தி செய்தாலும் நாங்கள் அதுக்கு எதிராக கொஞ்சம் பேர் வழிக்கிடுவோம். ஆகவே இந்த நிலைமைகளை மாற்றி அமைத்து தயவு செய்து மண்டதீவிலே கிரிக்கெட் மைதானம் அமைவதை நாங்கள் எதிர்க்கக்கூடாது என்பது என்னுடைய தாழ்மையான கருத்து. நிச்சயமாக ஒரு மைதானம் வேண்டும், அதற்கு பொருத்தமான இடம் மண்டதீவாக இருந்தால் அந்த மண்டதீவிலே அந்த மைதானம் அமைக்கப்பட வேண்டும். ஆனால் நான் ஒரு விடயத்திலே மிகுந்த அவதானமாகவும் இருக்கிறேன், அக்கறை கொண்டவனாகவும் இருக்கிறேன். சுற்றுச்சூழலை மோசமாக பாதிக்கின்ற விதமாக இந்த மைதானம் அமையக்கூடாது. ஆனால் எனக்கு தெரிந்து நான் இந்த காலத்திலே எடுக்கப்பட்ட முயற்சிகளின் அடிப்படையிலே மண்டதீவிலே சுற்றுச்சூழல் பாதிப்பை இந்த மைதானம் ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகள் பெரிய அளவிலே இருப்பதாக அறியப்படவில்லை. ஆனால் அதை தாண்டி மிகப்பெரிய சுற்றுச்சூழல் பாதிப்பு இங்கு ஏற்படும் என்று யாராவது நிரூபிப்பார்களாக இருந்தால் அதை பற்றி நான் பரிசீலிப்பதற்கும் தயாராக இருக்கின்றேன். ஆனால் ஒரு கிரிக்கெட் மைதானத்தின் ஊடாக சுற்றுச்சூழல் வெகுவாக பாதிப்படைந்து விடும், ஆவே மைதானம் பெற வேண்டாம், எதையும் பெற வேண்டாம், எதையும் நாங்கள் இங்கு கொண்டு வர விட மாட்டோம் என்கின்ற ஒரு மனநிலையிலிருந்து நாங்கள் விடுபட்டு சிலவற்றை எது லாபம் எது நட்டம் என்பது தொடர்பில் ஒரு சீர்தூக்கி பார்க்கின்ற ஒரு விடயத்தை நாங்கள் முன்னெடுக்க வேண்டும். ஆகவே என்னை பொறுத்த மட்டிலே நாங்கள் சர்வதேச ரீதியாக கிரிக்கெட்டை இங்கே வளர்க்க வேண்டுமாக இருந்தால் ஒரு விளையாட்டு வீரன் என்ற ரீதியிலே மண்டதீவிலே அது அந்த மண்டதீவு இடம் பொருத்தமாக இருக்குமாக இருந்தால் பல்வேறு இடங்கள் யாழ் மாவட்டத்திலே பரிசீலிக்கப்பட்டது. பல்வேறு இடங்களுக்கும் சென்று ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டு இறுதியாக மண்டதீவு ஓரளவுக்கு எல்லா தரப்புகளாலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருந்தது. அந்த வகையில் தான் மண்டதீவு தெரிவு செய்யப்பட்டிருந்தது. ஆனால் ஸ்ரீலங்கா கிரிக்கெட்டுக்கு எந்த விதத்திலும் இங்கு மைதானம் வருவது அல்லது அங்கே இருக்கக்கூடிய தென்னிலங்கை அரசியல்வாதிகளுக்கு வடபுலத்திலே மைதானம் வருவது மனதளவில் விருப்பமாக இருக்கவில்லை என்பதை என்னுடைய உரையாடல்கள் மூலம் நான் அறிந்து கொண்டிருந்தேன். அந்த நிலைமை மாறி இங்கு ஒரு மைதானம் பெருமாக இருந்தால் நான் அதை வரவேற்பேன்.